மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வில் திருப்பூர் மாநகர மண்ணில் கலந்து கொண்டு இந்த மரக்கன்றுகளை, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மர குழந்தைகளை நடவு செய்கின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய கிளாசிக் போலோ திரு சிவராமன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களுக்கும், எங்களது மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் இள பத்மநாதன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஜெயராம கிருஷ்ணன் அவர்களுக்கும், அதேபோல தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்ற vanathukkultirupur அந்த நிகழ்ச்சிக்கான அந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து பெரியவர்கள், நண்பர்கள், அதிகாரிகள், உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 25 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவராக, ஒன்றிய பெருந்தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக எனது பயணத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரைக்கும் ஒரே ஒரு மரத்தை கூட வெட்டியது. இயற்கையை பாதிக்கக்கூடிய ஒரு மணலாக இருந்தாலும் கிராமலாக இருந்தாலும் தேவையான இயற்கை வளங்கள் நிரம்பி இருக்கின்ற எனது மண்ணில் ஒரு யூனிட் கூட மணலை நான் தொட்டது கூட கிடையாது. அந்த அளவுக்கு இயற்கை மீது நான் மிகுந்த ஒரு மரியாதை வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்படி கடந்து வந்த சூழ்நிலை தான் 2018ஆம் ஆண்டு கஜா புயல் என்கின்ற மிகப்பெரிய பேரிடர் எங்கள் பகுதியை தாக்கியது. என்னுடைய தொகுதியில, ஆலங்குடி தொகுதியில 80 ஊராட்சிகள், 2 பேரூராட்சி. கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துல 2 கோடி மரங்களை முற்றிலுமாக நாசம் பண்ணி, நான் அப்போ எல்லாத்தையும் அதிகாலையில் கிளம்பி இந்த புயல் முடிஞ்சு இந்த மக்களை பார்க்கறதுக்கு போறப்போ எல்லா வீட்டிலும் இருக்கிற மரங்கள், அந்த தென்னை மரங்கள், வாழை மரங்கள் அத்தனையும் பயன் தரக்கூடிய உயர் வகை மரங்கள் அத்தனையும் கீழே எல்லா வீட்லையும் அழுகுரல் கேட்டுக்கிட்டு, ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தா அந்த வீட்டுக்கு போய் உறவினர்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் போயிட்டு கவலைப்படாதீங்க, பார்த்துக்கோங்க, நாம இருக்கோம் அப்படின்னு ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்து ஏழை பணக்காரன் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா தரைமட்டத்துக்கு கொண்டு வந்து நான் அப்போ கலங்கி எல்லா இடத்திலையும் கடந்து போறப்போ என் மனதுக்குள் பட்ட வேதனைகள் அளவிடலாம். ஆனால் அதே 2 கோடி மரங்கள் விழுந்த அதே மண்ணில் இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட அதே விவசாயிகள் 1 கோடி மரங்களுக்கு மேலாக மீண்டும் மீட்டெடுத்து வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். விவசாயிகள் செய்த சாதனை. எங்கள் பகுதி பார்த்தா கேரளா மாதிரி இருக்கும், எங்கே பார்த்தாலும் ஒரே பசுமையா இருக்கும். மீட்டெடுத்தவர்கள் விவசாயி. அப்படி இன்றைக்கு ஏன் நாம் மரம் வளர்த்ததனுடைய அவசியத்தை இன்றைக்கு நாம் முன்னெடுக்கிறோம் என்றால், நீங்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பே திட்டமிட்டிருக்கிறீர்கள். அந்த திட்டமிட்டு இந்த பணியை மேற்கொண்டதற்காக நீங்கள் என்ன வழியில் நாம எத்தனை பணிகள் அறச் செயல்கள் செய்தாலும் அவற்றிலாம் சிறந்தது இந்த மரம் நடுகின்ற பணி என்பதை நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்தேன். காரணம் என்ன? இந்த கடந்து வந்த காலங்கள் ஒரு காலத்தில் நம் மண் இந்த மண் காடுகள் நிறைந்த பகுதியாக, மனிதன் தோன்றியதற்கு பிறகு வாழ்வதற்காக அத்தனை காடுகளையும் அழித்து நாம் விவசாய நிலங்களாக மாற்றினோம். விவசாய நிலங்களை இயற்கை வழியில் அந்த விவசாயத்தை மேற்கொண்டோம். காலம் மாற மாற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது உரங்களை பயன்படுத்தி அந்த மண்ணுடைய மலட்டுத்தன்மை குறைய தொடங்கியது. மண் மட்டுமல்ல, நீர் மாசு, காற்று மாசு அத்தனையும் மாசுபட்டு இன்றைக்கு இருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கடந்து வந்த இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பு என்பது 100% 33% வனத்தினுடைய பரப்பாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு 22% என்று அரசுடைய கணக்கு தெரிவிக்கிறது. ஆனால் அது சரியாக இருக்குமா என்பதை எனக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆக இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கிற காலங்கள் கடந்து வந்தாச்சு. இப்போ அந்த மரங்கள் அழிந்து போனதால் மரங்களை இழந்து நிற்கின்ற இந்த மண்ணில் இப்பொழுது அதனுடைய தாக்கத்தை பேரிடராக நாம் சந்திக்கிறோம். பேரிடர் என்றால் எல்லாமே பேரிடர். நிகழ்காலத்துல நாம கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கக்கூடிய இது கூட மிகப்பெரிய பேரிடர். காரணம் இயற்கையினுடைய பாதிப்பு தான். என் தொகுதியில நிறைய பேருக்கு அதாவது கொரோனா பாதிக்கப்பட்டது. ஒரு பகுதி நகர்ப்புற கீரமங்கல பேரூராட்சி பகுதியில ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் கிட்டத்தட்ட 700 பேர் ஒரு ஏக்கருக்குள்ளாக பரப்பளவில் வசிக்கிறார். அவர்கள் ஒரே குடும்பத்தில் ஒரு வீட்டுல 7 குடும்பங்கள் வசிக்கிறார்கள். அவர்கள் யார் என்று உங்களுக்கு சொல்லித் தெரியவில்லை. அந்த காலத்தில் இருக்கிற அந்த மக்கள் அவர்களை போய் நான் இப்போ வந்து இதெல்லாம் முடிஞ்சு நேரடியா போயிட்டு அவங்களை சந்திச்சு உங்களுக்கு என்ன வசதி வேணும்னு கேட்டேன். இந்த கொரோனா பேரிடர் காலத்துல அவங்க யாரும் மாஸ்க் போடல, யாரும் எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சானிடைசர் எதுவுமே இல்லை. ஆனால் சேர்ந்து கூட்டமா இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்ட கேள்வி, உங்களுக்கு யாருக்காவது கொரோனா தொற்று வந்துச்சா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்ன பதில், எங்களுக்கு யாருக்கும் கொரோனா வரவே இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. காரணம், அந்த அளவுக்கு அவர்கள் உடம்பில் எதிர்ப்பு சக்தி மிக அதிகமாக இருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று ஒருவரை கூட தாக்கவில்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். மலைப்பகுதிகளில், நகர்ப்புறத்தில் இருக்கின்ற அந்த மக்கள் அவ்வளோ அவர்களுக்கு எதிர்ப்பு திறன், அந்த சக்தி இருக்கிறது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்மளுடைய பகுதிக்கு ஐயா மறைந்த மாமேதை குடியரசுத் தலைவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இறந்த அன்று மறுநாள் நினைவு தினம், அந்த தினத்தில் நீங்கள் இந்த மரக்கன்றுகளை அந்த நடுகின்ற பணியை தொடங்கியிருக்கிறீர்கள். அதில் கூட நீங்கள் அரசாங்க நிலத்தை தேர்வு செய்யாமல் இது போன்ற விவசாயிகளுடைய நிலத்தை தேர்வு செய்து நடுவதற்கான நடவடிக்கைகள் உண்மையாலுமே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. வசதி இல்லாத ஏழை விவசாயிகள் இதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தி என்னவென்றால், அரசுடைய பொது அலுவலகங்களில் மரங்கள் நடலாம். அதற்கான அரசாணை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் முறையான அரசாணை வெளியிட கூட வாய்ப்பு இருக்கிறது. அதை மேற்கொள்வோம், சரியா? அது இல்லாமல் அரசுடைய பொது இடங்களிலே நாம மரங்கள் நடுவதை முயற்சிக்க வேண்டும். மர செடிகளை நடுவதோடு மட்டுமல்ல, மரங்களாக வருகின்ற வரை நாம் பாதுகாக்க வேண்டும். அதுதான் அதனுடைய திட்டம். இன்னொரு விஷயம், இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா தொற்று பெருந்தொற்று தொடங்கிய சூழ்நிலையில் என்னோட நிறைய பேர் விளையாடுவாங்க, திருக்காக்கு விளையாட வருவாங்க. அப்போ ஒரு டாக்டர் வருவார். அவர் வந்து விளையாண்டுக்கிட்டே கேஷுவலா சொல்லிட்டு இருப்பார், எதிர்காலத்துல ஆக்சிஜன் ஷார்டேஜ் ஆக போகுது, மனிதனுக்கு ஆக்சிஜன் இல்லாத ஒரு சூழ்நிலை வரப்போகுது, அதெல்லாம் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். எப்படி வந்து குதிரை இருக்கும் கொள்ளு கிடைக்காத, அதே போல மனிதன் இருப்பான் ஆக்சிஜன் இருக்கான்னு சொன்னாத ஒரு மருத்துவர். என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு வந்தேன். ரெண்டாவது வழியில நாம கண்கூட பார்த்தோம். ஆக்சிஜன் என்பது மிக மிக முக்கியம். அது மரங்கள் தான் நமக்கு தருகிறது. காற்றில் இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு கார்பன் தன்னகத்தை உள்ளடக்கி அதை மரங்களுக்கு செறிவூட்டுவதற்காகவும் அதற்கு மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜனை தருகிறது. ஆக்சிஜன் இந்த இடத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 18-19 இருக்கும் இப்ப லெவல். இதே வந்து ஒரு அரச மரம் இருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா 24, 25 இருக்கும். அதிகபட்சமா எங்க இருக்குன்னு கேட்டா மூங்கில் காடு எங்க இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்க பார்த்து செக் பண்ணீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் 28 இருக்கும். மலை பிரதேசங்கள்ல நிறைய நான் ஏற்காடு பகுதியில போயிருக்கேன். அங்க பார்த்தா எல்லா இடங்களும் மூங்கில் தான் இருக்கும். மூங்கிலே அழிக்கவே முடியாது. அதனுடைய சிறு ஒரு வேர் இருந்தாலும் மீண்டும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி இதுதான் ஆக்சிஜனுடைய அந்த வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது எல்லா இடங்களிலும் அரச மரங்களையும் நட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அரச மரத்துக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க முன்னோர்கள். ஆக்சிஜன் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அரச மரத்தை அவர்கள் நம்ம முன்னோர்கள் நடவு செய்து விட்டு அதுக்கு ஒரு சட்டம் போட்டு போயிட்டாங்க.
அரச மரத்தை வெட்டினவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, குடும்பம் பாதிக்க போயிடும் அப்படின்னு. எங்க ஊர்ல கஜா புயல்ல நிறைய அரச மரம் விழுந்துருச்சு. வெட்டுறதுக்கு எல்லாரும் கூப்பிட்டாங்க, யாருமே வர மாட்டாங்க. இது நம் முன்னோர்கள் போட்ட சட்டம். அந்த சட்டம் இன்று வரைக்கும் நடைமுறைப்படுத்துகிறது. நீதிமன்றங்கள் இல்லை. நாம் நமக்கு வகுத்து கொண்ட சட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறோம். ஒரு இடத்துல கூட அரச மரங்களை வெட்டுறதுக்கு யாருமே வர்றதே கிடையாது. இது முன்னோர்கள் நம் வகுத்து கொண்ட சட்டம் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக மிக மிக புனிதமான செயலை செய்கிறது. எப்படி மாண்புமிகு தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்த கொரோனா தடுப்பூசி ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு செல்வோம் என்று சொல்லி எல்லா இடத்திலும் மக்கள் இயக்கமாக மாறி இருக்கிறது. அதே போல இன்னொரு வார்த்தையை சொன்னார். முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு தமிழகத்தை தரணியிலே மக்கள் வாழக்கூடிய மிகச்சிறந்த மாநிலமாக மாற்றி காட்டுவேன் என்று சொன்னார். அதைத்தான் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் சுற்றுச்சூழலை பற்றி நாம் சொல்ல இருக்கிறோம். ஆகவே அந்த மரங்கள் வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் அத்தனை பேரும் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, இது ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன். இந்த 2021 2031 இந்த 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய கொரோனா பெருந்தொற்றை போல மிகப்பெரிய தேவையான சூழ்நிலையில் மிகப்பெரிய பேரிடர்கள் வர இருக்கிறது. அதற்கான தொடக்கம் தான் அந்த பேரிடர்களை எவ்வாறு சந்திப்போம் என்று சொல்வதற்காக இங்கே உரையாற்றிய பொழுது சொன்னார்கள். 3 டிகிரி அந்த வெப்பத்தை குறைப்பதற்காகத்தான் அந்த மரங்களை நடுகிறோம் என்று சொன்னார்களே. அதை போல நீங்கள் அத்தனை பேரும் பார்க்கின்ற இடத்தில், உங்கள் நண்பரிடத்தில், நிறைய பேர் இருக்கிற இடத்தில் ஒருவருத்தர் ஒரு 5 5 மரக்கன்றுகளை நடுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எனது மாவட்டத்திலே நான் சுற்றுச்சூழல் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாக ரோட்டரி சங்கங்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், பல்வேறு நண்பர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு 1000 இடங்களில் அரசுக்கு சொந்தமான இடங்களில் 1000 இடங்களில் குறுங்காடுகள் அமைக்கின்ற முயற்சியினை மேற்கொண்டிருக்கிறேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஊருக்கு அருகில ஒரு ஊர்ல கொத்தமங்கலம்னு ஒரு ஊரு, காலையில கூட அந்த ஊர்ல இருந்து ஒரு பையன் இங்க வந்திருந்தாப்புல. அந்த ஊராட்சியில என்னாச்சுன்னா ஒரு குளம் இருக்கு, ஒரு 10 ஏக்கர் பரப்புல. அந்த 10 ஏக்கர் பரப்புல ஒரே ஒரு இளைஞன், ஒற்றை இளைஞன் 1000 மரக்கன்றுகளை நடவு செய்து யாருடைய உதவியும் இல்லை, எந்த வாகனமும் இல்லை, அவருடைய இருசக்கர வாகனத்துல தினந்தோறும் அந்த மரக்கன்றுகளை வளர்த்து இவ்வளவு ஹைட் கொண்டு வந்தார். அவருக்கு தமிழ்நாடு அரசின் மூலமாக பசுமை விருது வழங்க இருக்கிறோம். அதற்கான நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கிறார். இப்படிப்பட்ட ஏன் உங்களுக்கே கூட அதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான நடவடிக்கை மேற்கொள்வோம். இதுதான் நாம் செய்த இந்த மண்ணிற்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான கடமை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சமீப தினங்களில் குறிப்பிட்டு சொன்னால், மரம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் என்று சொன்னார்கள். அதற்கான தாரக மந்திரத்தை நாம் அத்தனை பேரும் மேற்கொள்ள வேண்டும். மரம் நடுகின்ற இந்த அறப்பணியை, இந்த அரிய செயலை செய்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.